மந்திர பேய்களோ தந்திர சூனியமும் வற்று சற்றாதி வகையும். ஆயா இவ பேச்சு சடச்சியம்மா பெரும்போசக்காரி. ஆடாத பேய்களையும் ஆட்டி வைக்க வல்லவ. இந்த ஆயா ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்க வல்லவ. இந்த ஆயாளுக்கு கோரப்பல்லு வீரச்சடை. கொக்கரிக்கும் நேரமம்மா உனக்கு அஞ்சு தலை நாகனம்மா, உனக்கு கொஞ்சி விளையாடுதாயா, உனக்கு 10 தலை நாகனம்மா படம் எடுத்து ஆடுதாயா, உனக்கு நாகம் கொடை பிடிக்க, நல்பாம்பு தாளாட்ட, விரியன் கொடை பிடிக்க, வெள்ளநாகம் தாளாட்ட, உனக்கு கருநாக குட்டி ஒண்ணு உன் கன்னத்துல கொஞ்சுதம்மா, அந்த சென்னாக குட்டி ஒண்ணு உன் சிரச கண்டு தேடுதாயா. ஆயா இந்நேர வேளதில எங்க ஆயா அங்காள பரமேஸ்வரி அந்த பேச்சு தடைச்சி பெரியதொரு ஆண்டிச்சி உனக்கு அருபூச குருபூச 56 வகபோஜ வகபூஜ மேலேறி ஆயா நீ எந்த முகம் இருந்தாலும் வருவா எங்கள் அங்காள பரமேஸ்வரி பேச்சு தடைச்சி பெரியாண்டிச்சி உமையே.